Powaco 5G, best design, best AI. Think Techno, think Purvika.
அதான் ஏற்கனவே பாஜக வந்து ஏடிஎம்கே காலி பண்ணிடுச்சு. இதே குருமூர்த்தி தான் வந்து ஓபிஎஸ்ஸும் உடைச்சாரு, எடப்பாடியும் காலி பண்ணார். இப்போ அடுத்து அன்புமணி ராமதாஸ், அவ்வளோதான். ஃபுல்லாக டோட்டலாகவே எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணி அவங்க காலில் கொண்டு வந்துடுறதுக்கு தான் இதை பண்ணுறாங்க.
அதோ ஒரு குடும்ப அரசியல், என்ன தப்பு சொல்கிறதுக்கு என்ன இருக்குது? ரெண்டு பேருமே குடும்ப அரசியல், அவ்வளோதான். அவங்கக்குள்ள அப்பம் பிள்ளையக்குள்ளே நீ அடிச்சுக்குவாங்க, நாளைக்கு கூடிக்குவாங்க. எல்லாம் ஒரு அரசியல் நாடகம் இது, அவ்வளோதான்.
ஒரு படித்தவர், ஒரு ஆடிட்டர் வந்து அவர் தான் வர வச்சிருக்காரு. யாரை? அன்புமணி அவர் தான் வர வச்சிருக்காரு. வந்துட்டு எனக்கே தெரியாதுங்கிறாரு. இப்படி இருந்தால் எப்படி அரசியல்? எல்லாம் அவங்க வேலை தான்.
திருப்பி பாமக, அண்ணா திமுக, பாஜக கூட்டணியை உருவாக்குறதுக்கு அவர் இவர் வந்து ஆடிட்டர் குருமூர்த்தி சந்தித்து பேசியிருப்பார் என்னோட அபிப்பிராயம்.
பாமக வந்து பிஜேபியோட சேர்ந்துச்சு அப்படின்னா அது வருத்தமாக தான் இருக்கும்.
ஒருத்தவர் வந்து இதில் கூட்டணி வைக்கணும், ஒருத்தவர் இப்படி கூட்டணி வைக்கணுன்ற ரெண்டு பேரும் ட்ரெண்டு பண்ணுறாங்க. இதில் ஒருத்தர் பிடிக்குது, ஒருத்தர் பிடிக்கல. எப்படி பார்த்தாலும் சமுதாய உணர்வுன்ற பார்க்குறாங்க, மக்கள் உணர்வு பார்க்கல, அவங்க சுய உணர்வு பார்க்க.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ.
மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம். பாமகவின் செயல் தலைவர் அன்புமணியும் பாமகவின் நிறுவனர் ராம்தாஸ்க்கும் இடையே சில மாதங்களாக மோதல் ஏற்பட்டு வந்திருந்தது. இன்னைக்கு டாக்டர் ராம்தாஸ் அவர்களை ஆடிட்டர் குருமூர்த்தி சந்தித்து பேசியிருக்கிறார். இந்த சந்திப்பின் மூலமாக பாமக ஒன்றிணைக்கும் வேலையை பாஜக பின்னணியிலிருந்து செய்கிறதா போன்ற கேள்விகளுக்கு மக்களின் கருத்து என்ன என்பதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இப்போ வந்து டாக்டர் ராம்தாஸ் அவர்களை வந்து ஆடிட்டர் குருமூர்த்தி வந்து பார்த்து பேசியிருக்காங்க இன்னைக்கு. இது நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
அரசியல் நோக்கம், அரசியல் நோக்கம். அவங்க வந்து சுய லாபத்துக்காக தான் அரசியல் பண்ணுறாங்க, மக்களுக்காக பண்ணல. அவங்க வந்து சமுதாயத்துக்கு கஷ்டப்படணும்னு நினைக்கல, அவங்க சுய லாபத்துக்கு பண்ணுறாங்க.
இதுக்கு இப்போ நம்ம ஏற்கனவே நம்ம இவர் இருக்கார்ல, யார் அந்த ஓபிஎஸ் குரூப்போட பேச தான் செய்தார். அவர்லாம் சொன்னால் அது வெயிட்டாக தான் இருக்கும், ஆழமாக போக தான் செய்யும்.
அதான் ஏற்கனவே பாஜக வந்து ஏடிஎம்கே காலி பண்ணிடுச்சு. இதே குருமூர்த்தி தான் வந்து ஓபிஎஸ்ஸும் உடைச்சாரு, எடப்பாடியும் காலி பண்ணார். இப்போ அடுத்து அன்புமணி ராமதாஸ், அவ்வளோதான். ஃபுல்லாக டோட்டலாகவே எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணி அவங்க காலில் கொண்டு வந்துடுறதுக்கு தான் இதை பண்ணுறாங்க. இப்போ வேறு வழி கிடையாது. ராமதாஸும் அன்புமணி ஏற்கனவே மிரட்டி சரண்டர் பண்ண வச்சிட்டாங்க. இப்போ ராமதாஸையே சரண்டர் பண்ணி வச்சுருவாங்க, அவ்வளோதான்.
ஒரு செய்தி என்ன வருதுன்னா வந்து ரெண்டு பேரும் ஒன்றாக இருந்தால் தான் நல்லது அப்படின்னு சொல்லி அவர் பேசினதாக சொல்லியிருக்காங்க.
அது சும்மா ஃபேக் நியூஸ். அவங்களுக்குள்ள உடச்சல் வந்துருச்சு, உண்மை வந்துருச்சு. இப்போ எல்லாம் இருந்தாலும் மக்களுக்காக இப்போ திருப்பி அந்த அரசியல் லாபத்துக்காக ஒன்று சேருவாங்க. இப்போ ஒன்று எப்படி ஏடிஎம்கே எடப்பாடியும் ஓபிஎஸ்சியும் பிஜேபி சேர்த்துச்சோ அதேமாரி இப்போ திருப்பி அன்புமணியும் ராமதாஸையும் சேர்த்துருவாங்க.
அது உட்கட்சி விஷயமாக தான் இருக்கும், பப்ளிக்காக எதுவாக இதுவாகாது, உட்கட்சி விஷயமாக தான் இருக்கும்.
இது என்னென்னா அரசியலுக்கு அவங்க கூட்டணிக்கு கூப்பிட்றாங்க. மேலிடத்துலேருந்து குருமூர்த்தியை வச்சு அரசியலுக்கு அவரை இழுக்கிறாங்க. இது வந்து அவர் பையனுக்கு பிடிக்கலன்னு நினைக்கிறேன். அதனால் இவர் மட்டும் இவர் அப்பாவை போய் பார்த்து அப்பா மூலிமா கட்சியில் அரசியலில் இழுத்துட்டு பிஜேபி கூட்டணி வைக்கிறதுக்கு அது பேசியிருக்காங்க.
அது அவங்கக்குள்ள ஒரு எல்லா அரசியல் பின்னணி தான்.
அரசியல் பின்னணினால தான் எல்லாம் ஒரு இது. அந்த பாமக கட்சியே ஒரு அதுவும் ஒரு குடும்ப அரசியல் மாதிரி ஆகிப்போச்சு இப்போ, புரியுதா? அதனால வந்து எதுவுமே சொல்கிற அளவுக்கு இல்லை. யாரும் இன்னே நிலமையில வந்து மக்களுக்கு நல்லது செய்யணுன்ற ஒரு எண்ணங்கள் கிடையாது. அவங்கவுங்க சம்பாதிக்கணும், அவங்கவுங்க ஃபேமிலி நல்லா இருக்கணும், அதை தான் பார்க்குறாங்க. மக்களுக்கு யாரும் சம்பாதிக்கணுங்கிற ஒரு எண்ணங்கள் கிடையாது. அதோ ஒரு குடும்ப அரசியல், என்ன தப்பு சொல்கிறதுக்கு என்ன இருக்குது? அது ரெண்டு பேருமே குடும்ப அரசியல், அவ்வளோதான். அவங்கக்குள்ள அப்பம் பிள்ளையக்குள்ளே இன்னைக்கு அடிச்சுக்குவாங்க, நாளைக்கு கூடிக்குவாங்க. எல்லாம் ஒரு அரசியல் நாடகம் இது, அவ்வளோதான்.
இது வந்து பாஜக வந்து கூட்டணிக்காக இழுக்கிறது பின்னணி. அதோட சைதை துரைசாமியும் கூட போயிருக்கார் போல தெரியுது. பார்த்து போட்டு வந்து அந்த டைமில் வந்து அன்புமணி உள்ளே வந்திருக்கார் போல். இவர் எங்களுக்கே தெரியாதுங்கிறார் gurumoorthy. ஒரு படித்தவர், ஒரு ஆடிட்டர் வந்து இது அவர் தான் வர வச்சிருக்காரு. யாரை? அன்புமணி அவர் தான் வர வச்சிருக்காரு. வந்துட்டு எனக்கே தெரியாதுங்கிறாரு. இப்படி இருந்தால் எப்படி அரசியல்? எல்லாம் அவங்க வேலை தான்.
அவர் ரெண்டு பேரையும் சந்தித்து சமாதானமாக ஒரு இணக்கமான சூழ்நிலையை உருவாக்கி அந்த திருப்பி பாமக அதிமுக பாஜக கூட்டணியை உருவாக்குறதுக்கு அவர் இவர் வந்து ஆடிட்டர் gurumoorthy சந்தித்து பேசியிருப்பார் என்னோட அபிப்பிராயம். அது நல்லபடியாக இருந்தால் எல்லாமே நல்லபடியாக நடக்கும். பாமகவில் அன்புமணி அப்பாவும் பையனும் சமரசமாகி திருப்பி அதிமுக பாஜக பழைய இதில் இந்த மாதிரி இருந்தாங்கன்னா எல்லா மக்களுக்கும் நன்மை பயக்கிறது என்னோட கருத்து, தனிப்பட்ட கருத்து.
அவங்க தந்தை மகனுக்குள்ளே நடக்கக்கூடிய ஒரு சிறு சிறு பிரச்சனை வந்து பெரிய அரசியல் ஆக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்குள்ள சமாதானம் ஆயிடுவாங்க. ரெண்டு பேரும் பிஜேபி அண்டர்டேக்கிங்கில் போயிடுவாங்க, அவ்வளோ.
இப்போ வந்து பின்னவே சில மாதங்கள் முன்னாடியே நிறைய முரண்பாடாக இருந்தது. இப்போ 2024 எம்பி தேர்தல் அப்போ கூட அன்புமணி வந்து பாஜகவோட கூட்டணி இருக்கணும் அப்படின்னு சொல்லுவார், ராமதாஸ் வந்து அதிமுகவோட கூட்டணி இருக்கணும் அப்படின்றாங்க.
ஆமாம் ஆமாம்.
இப்போ அவங்களுக்குள்ளேயே இப்போ முரண்பாடாக இருக்குல்ல?
முரண்பாடு அடிக்கடி இது வரதான் செய்யும். அதனால் அது வந்து கட்சி பிரிஞ்சு போயிடும், கட்சி உடஞ்சிரும் அப்படிங்கிறதெல்லாம் அது ஒரு தவறான கருத்து. நாளடைவில் அவங்களுக்குள்ள அந்த கட்சியின் மேல்மட்ட முதன்மை தலைவர்கள் எல்லாரும் சமாதானம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நாளடைவில் அவங்களுக்குள்ள சமாதானம் ஆகிக்குவாங்க.
இப்போ ஒரு செய்தி இருக்குண்ணா, என்னன்னா வந்து பாஜக வந்து பின்னணியில வேலை பார்க்குறாங்களா அப்படின்னு, பாமக கட்சியை வந்து ஒன்னா இருக்கணும், அன்புமணியும் ராமதாஸும் ஒன்னா இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு வேலை பார்க்குறாங்கன்னா ஒரு செய்தி இருக்கு. இது நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அப்படி செய்தி பரவுதான்னு எனக்கு தெரியல. அப்படி பரவுறதா இருந்தால் பாமகவுக்கு தான் வந்து பின்னடைவாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
அது எதனால?
ஆமாம், ஏன்னா பிஜேபி வந்து தமிழ்நாட்டை வந்து ஒரு என்ன சொல்கிறது, நிறைய வந்து தமிழ்நாட்டு மேலே திணிக்கிறாங்க இல்லையா? இந்துத்துவா வந்து திணிக்கிறாங்க. அப்புறம் வந்து இந்தி திணிப்பு திணிக்கிறாங்க. ஸோ அதனால வந்து பார்க்கும்போது தமிழ்நாட்டில் உடைய வந்து பாமக வந்து பிஜேபியோட சேர்ந்துச்சு அப்படின்னா அது வருத்தமாக தான் இருக்கும்.
புள்ள பண்ணது தான் தப்பு. அப்போ இப்போ இருந்த வேகத்தில் அவர் தப்பு பண்ணியிருக்கலாம். அவங்க ரொம்ப நாள் அரசியலில் இருக்காங்க இல்லையா, அதனால் அவங்க பேச தான் கேட்டிருக்கணும், அப்பா பேச தான் கேட்டிருக்கணும். அப்பா ரொம்ப நாளாக அரசியலில் இருக்கார் இல்லையா, அதனால் அவர் பேச்ச தான் கேட்கணும். அவர் சொல்கிறது கரெக்டாக இருக்கும் இல்லையா. அதனால் பையன் புதுசாக வந்ததுனால அவருக்கு ஃபீல்டில் என்ன பண்ணணும்னு தெரியாது, அதனால் அப்பா பேச்சை கேட்கட்டும்.
எப்படி பார்த்தாலும் அவர் வந்து ஒருத்தவர் வந்து இதில் கூட்டணி வைக்கணும், ஒருத்தவர் இப்படி கூட்டணி வைக்கணுன்ற ரெண்டு பேரும் ட்ரெண்டு பண்ணுறாங்க. இதில் ஒருத்தர் பிடிக்குது, ஒருத்தர் பிடிக்கல. எப்படி பார்த்தாலும் சமுதாய உணர்வுன்ற பார்க்குறாங்க, மக்கள் உணர்வு பார்க்கல, அவங்க சுய உணர்வு பார்க்க.
இப்போ சில மாதங்களாவே ரெண்டு பேருக்கும் மோதல் ஏற்பட்டுட்டே இருக்கு. அன்புமணி ஆகட்டும், ராமதாஸ்
அதான் உண்மை. அவங்களுடைய அவர் வந்து மத்திய அமைச்சராக ஆக்கி வச்சு அழகு பார்த்தார் புள்ளிய, அது வந்து இப்போ யோசிக்கிறார், அப்போ நம்ம பண்ணது ஆரம்பத்தில் வந்து என் குடும்பத்தில் யாரும் அரசியலுக்கு வரமாட்டேன்னு சொன்னாங்க.
அதுவே தப்புன்னு சொல்கிறார்.
இன்றைக்கி மருமகளும் ஒரு தொகுதியில் நிற்க வச்சார், அவங்க பையனையும் நிற்க வச்சு எம்பி ஆக்குனார், மேல்சபை எம்பியும் வாங்கி கொடுத்து இது மாதிரி ஒவ்வொரு கட்சியும் தாவி தாவி தானே பண்ணாங்க. அப்போ அவங்க பண்ணுறது சுயலாபம் தானே, மக்கள் சேவை கிடையாதுல்ல.
எல்லாம் அரசியல் தான். பணம் புரளுது, பணத்தை அவங்க பொட்டி வாங்குற கதை தானே அவங்களுக்கு. பாமக பொட்டி வாங்கி அவங்க கூட சேர்ந்துருவாங்க. இது வருஷம் வருஷம் நடக்கிறது தான், தேர்தல் அன்றைக்கி நடக்கிறது தான் இது.
ஆமாம், உண்மைதான், அது உண்மைதான். உண்மை. அப்படி இருந்தால் அவங்களுக்கு கூட்டணி சேர்த்துட்டா ஓட்டு வாங்கலாம்னு பார்க்குறாங்க, அது உண்மைதான். இல்லை, அவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்க்க தான் பார்ப்பாங்க, ஒன்று சேர்த்து பார்த்து கூட்டணி இழுக்க தான் பார்ப்பாங்க. அதனால் வந்து அவங்களுக்கு அது ஒரு பலமாக இருக்கணும், அதான் பார்ப்பாங்க. ஆனால் எதாக இருந்தாலும் மக்கள் வந்து வந்து இப்போ தெளிவாக இருக்காங்க. இங்கே குடும்ப சண்டை போடுவாங்க, அப்புறம் பிரிவாங்க எல்லாம். அது உண்மைதான்.
ராமதாஸ் இருக்காங்க.
ஆமாம்.
ரெண்டு பேருமே வந்து நான் தான் தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருந்தாங்க.
ஆமாம். ஆமாம்.
யார் மேலதான் தப்பு இருக்கும் நீங்க?
ஏங்க, அப்பம் பிள்ளை சண்டை நாளைக்கு சரியாக போங்க. ஒரு கோழி அடித்தாங்கன்னா கூட்டு குடும்பமாக உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க. இன்னைக்கு குடும்பத்தில் பிரச்சனை இருக்கும், நாளைக்கு ஒரு கோழி அடிச்சிட்டாங்கன்னு வச்சுங்க, எல்லாம் கூட்டம் உட்காந்து சாப்பிட்ருவாங்க. இன்றைக்கி அப்பம் பிள்ளை சண்டை போடுவாங்க, நாளைக்கு எல்லாம் ஒன்றாயிடுவாங்க. இது மக்களை வந்து மென்டலை வந்து பைத்தியக்காரனாக்கிறது, அவ்வளோதான்.
பொதுவாகவே வந்து ஒரு குடும்பம்னு எடுத்திங்கன்னா அப்பனுக்கும் பிள்ளைங்க 1000 பிரச்சனைகள் வந்து கொண்டு தான் இருக்கும். அதே தான் இதுவும். இன்றைக்கி அவங்க ரெண்டு பேருக்குள்ளே பிரிஞ்சுக்கிறவங்க நாளைக்கு ஒன்றா சேர்ந்துருவாங்க, சரிங்களா? இது வந்து பாட்டாளி மக்கள் கட்சி தன்னுடைய நிலைப்பாட்டை நிறுத்தத்துக்காக இது ஒரு வழி அப்படின்னு எதிர்பார்க்கலாம்.
Aachi Badam drink.
Aachi பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு free.
Powaco 5G, best design, best AI. Think Techno, think Purvika.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.